Hi friends, welcome to VANI'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்மியான செலவில் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பஞ்சு போன்ற கேக்கு எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த கேக்குக்கு ஓவனெல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் உள்ள கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு, நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரம் இருந்தாலே போதும். அதை ஓவனாக மாற்றி நம்ம கேக்கு செய்யலாம். நான் இந்த கேக்கு செய்யறதுக்கு என்னென்ன அளவுன்ட்டு நான் வீடியோ எடுத்தேன், எப்படின்னு தெரில. டெய்லி ஒரு வீடியோவில் ஏதாச்சும் ஒரு வீடியோ டெலீட் ஆகிடுது. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இல்லை செல்லில் பிரச்சனையாக என்னன்னு தெரியல. இந்த கேக்கு செய்யறதுக்கு 1.5 கப்பு மைதா, 1 கப்பு சீனி, 1 கப்பு பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ், 2 சின்ன கப்பு அளவுக்கு ஆயில், வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயிலாக இருந்தால் ஓகே தான். அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இந்த கேக்கு செய்யறதுக்கு நான் 10 முட்டை எடுத்திருந்தேன். நிறையா வீடியோவில் மிக்சியிலேயே கேக்கு மாவு தயார் பண்ணலான்ட்டு போட்டுருந்துச்சி. நான் முதல்ல 10 முட்டைக்கு பதிலாக 5 முட்டையை உடச்சி ஊற்றி பாதி பவுடர் சுகர் போட்டு அடித்து எடுத்தேன். ஆனால் நீத்து போன மாதிரி இருந்துச்சு. தண்ணி அப்படியே தண்ணியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு மாதிரி உளுந்து மாதிரி வரல. அதோட என்ன பண்ணேன்னா, ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் அதையும் ஊற்றி மறுபடியும் ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றி சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் பீட்டர் வச்சு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக ஆக்கிக்கிட்டேன். நல்ல வேளை நான் மிக்சியில் அடிச்சிருந்தேன்னா கேக்கு வந்து நல்லா வந்திருக்காது. நான் முதல்ல நினச்சது என்னென்னா சீக்கிரம் செஞ்சிடலாம் போல இருக்குன்ட்டு பார்த்தா, ஆனால் எனக்கு பிடிக்கல. நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் தயாராக எடுத்து வச்சுருந்து அகலமான பாத்திரத்தில் 10 முட்டையும் உடச்சி ஊற்றி பீட் பண்ணிக்கோங்க. முதல்ல முட்டையை தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் பவுடர் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அந்த முட்டையும் பவுடர் சுகரும் பீட் பண்ண பண்ண அது வந்து உளுந்து மாவு பேஸ்ட்டில் வரும். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்து மறுபடியும் பீட் பண்ண வேண்டியது தான். அது கூடவே நான் பைனாப்பிள் எசன்ஸ் வச்சுருந்தேன் அரை ஸ்பூன் அளவுக்கு, அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக அப்படியே தூவுன மாதிரி விட்டு அப்படியே இப்போ வந்து பீட் பண்ணக்கூடாது. விஸ்கு வச்சுருந்தா இல்லை ஸ்பூனு, போர்க்கு, கரண்டி உங்களுக்கு எது வாட்டமாக இருக்கோ அதெல்லாம் நல்லா மெதுவாக ஒரே பக்கமாக கிளறி விடணும். 10 முட்டைக்கு 1.5 கப்பு மைதா கரெக்டான அளவாக இருக்கும். அதுபடி நான் சொல்லியிருக்கிற பொருட்களை எல்லாத்தையும் தயாராக எடுத்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கேக்கு செய்யறதுக்கு மைதா, முட்டை, சீனி, எசன்ஸு, பேக்கிங் சோடா இவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. அது கூடவே கொஞ்சமாக எண்ணெய், அவ்வளோதான். நீங்கள் எந்த டம்ளரோ கப்போ எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த கேக்கு டின்னில் ஊற்ற போகிறோமோ அதில் பட்டர் பேப்பரை வச்சுக்கலாம். முதல்ல ஆயிலை ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேப்பரை அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டு அதில் மாவு ஊற்றி நல்லா ஒரு 10 தடவை அந்த குண்டானை அப்படியே தட்டி விடணும். அப்போ தான் அதில் உள்ள பபுள்ஸ்லாம் அடங்கும். பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சூடாக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்து உள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டு மேலே கேக்கு டின்னை வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கேக்கு டின்னு மேலே ஒரு பிளேட்டு போட்டு அது மேலே பெரிய தாம்பாளத்தை வச்சு அது மேலே நான் இடிக்கல்ல வச்சுட்டேன். இதுதாங்க நம்ம வீட்டில் உள்ள ஓவன். இதை ஒரு 50லேருந்து 45 நிமிஷம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்ம வீட்லேயே கேக்கு சூப்பராக தயாராகிடும். இனிமேல் கேக்கு வாங்கிறதுக்கெலாம் நீங்கள் பேக்கரிக்கு போகவே தேவையில்ல. நம்ம வந்து 10 முட்டை ஒரு 60 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 60 ரூபானா இந்தந்த பொருளெல்லாம் கம்மி தான். இப்போ வந்து 100 ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ அளவுக்கு நம்ம கேக்கை நம்ம வீட்லேயே 100 ரூபா செலவில் செஞ்சிடலாம். எந்த ஒரு ஃபங்க்ஷனோ ஏதாச்சும் ஒரு விழாவோ நம்ம கேக்கு வாங்குவோம் பேக்கரியில். அந்த மாதிரி செய்ய வேணாம். நம்ம வீட்லேயே தயார் பண்ணி எல்லோரும் முன்னாடியே நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். இப்போ கேக்கு நல்லா வெந்துடுச்சு. நான் அந்த சைடில் நல்லா கீறி விட்டுட்டு தலைக்கீழாக கவுத்தப்போ அழகாக தொப்புன்னு விழுந்துச்சு அந்த கேக்கு. இப்போ வந்து நடுவில் தான் கொஞ்சமாக லைட்டாக கருகிடுச்சு. அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் கேக்கு சைடுலலாம். இப்போ பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கருப்பாக உள்ள பகுதியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். என்னடா அது வீடியோவில் கட்டாமல் இவ ஒரு அளவு சொல்கிறாளேன்ட்டு இல்லை, டம்ளரு கப்பு இந்த அளவு தான் உங்களுக்கு. 1.5 கப்பு மாவு, 1 கப்பு சீனி, 10 முட்டை, 1 ஸ்பூன் பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர், 2 சின்ன கப்பால் ஆயில், அரை ஸ்பூன் அளவுக்கு எசன்ஸு. உங்களுக்கு எந்த எசன்ஸு தேவையோ அந்த எசன்ஸு எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க. இந்த பொருட்களை வச்சு தான் நம்ம 1.5 கிலோவுக்கு அளவுக்கு கேக்கு செய்ய போகிறோம். செஞ்சிட்டோம். இப்போ கேக்கை கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்களேன். ரொம்ப படா படா பீஸாக வந்துச்சு. பார்க்கவே மலைப்பாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டா 2 நாளைக்கு பசி அடங்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. எனக்கு இந்த கேக்கு வர்ஷினி பாப்பாவுக்காக தான் நான் செய்கிறேன். நேற்று ஒரு சின்ன கேக்கு செஞ்சேன். அது வந்து 4 முட்டையில் செஞ்சேன். அது வந்து கேக்கு பத்தலை, ஆனால் டேஸ்டியாக இருந்துச்சு. அதனால் நான் இன்றைக்கி அவங்க அண்ணன் ஆதிக்கும் வர்ஷினி பாப்பாவுக்கும் செய்கிறேன்.
நம்ம எவ்வளோ தான் காசு போட்டு கொடுத்தாலும் கடையில் எப்படி செய்கிறாங்க என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம வீட்லேயே செய்யும்போது நம்ம ஆரோக்கியமான முறையில் இதை செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு கெடுதல் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். இதை கட் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ அழுத்தம் கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே துணியை சுருட்டி வச்சு அதை கையை எடுத்ததும் எப்படி அப்படியே துணி அப்படியே விரிஞ்சு வருமோ அந்த மாதிரி வரும் பாருங்கள். இப்போ வந்து நான் 4 பீஸாக போட்டு அந்த நாளை 8 பீஸாக போடுறேன். அந்த 8ஐ 16 பீஸாக ஆக்கிட்டேன் நான். நம்ம வீட்டில் ஓவன் இல்லை, கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்காதீங்க. ஆனால் நீங்கள் மிக்சியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் உபரி ஆகாது மாவு. நான் இன்றைக்கி வந்து சொதப்பிட பார்த்தேன் மிக்சியில் செஞ்சு ஒரு வீடியோவை பார்த்து. ஆனால் இந்த 10 முட்டைக்கும் நான் மிக்சியில் செஞ்சுருந்தேன்னா எனக்கு வந்து ஒரு அரை கிலோ கூட வந்திருக்காது. அந்த அளவுக்கு அப்படியே நீர்த்து போயிருந்துச்சு, தண்ணி மாதிரி வந்துருந்துச்சு முட்டையில் சர்க்கரை அடிக்கும்போது. என்ன தான் இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து விஸ்கு வாங்கிக்கோங்க. இந்த மைதா கலக்கக்குள்ளே ஒரு கம்பி கம்பியாக நான் கலந்துருப்பேன், அதுதான் விஸ்கு. சில பேருக்கு தெரியாது, அதனால தான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ படா பீஸு, எந்த அளவுக்கு புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இதில் நான் வந்து பால்லாம் சேர்க்கலை, வெறும் முட்டை, பேக்கிங் சோடா, வெனிலா எசன்ஸு, சீனி, அப்புறம் நான் ஆயில், இவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கும். இதை வச்சு நீங்கள் சூப்பரான ஸ்பாஞ்சு கேக்கு செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் சேனலில் எல்லா வித ரெசிபியும் இருக்குது, பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.